ஒட்டுமொத்த உலகமும் சவுதி அரேபியாவை உற்று நோக்குது. ஏன் அப்படின்னா ராயல் சவுதி ஏர்ஃபோர்ஸ் மத்திய கிழக்குலேயே சக்தி வாய்ந்த விமானப்படை, F-15, euro fighter, attack ஹெலிகாப்டர்னு ஏகப்பட்ட விஷயத்தை வச்சு சவுதி அரேபியா அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸை மாடர்னாக வச்சுருக்காங்க. அதுக்கும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயத்துக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டால், சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு டிஃபென்ஸ் டீல், பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று இருக்குது. ஒன்று அடித்தா நான் வருவேன், என்ன அடித்தா நீ வரணும் அப்படின்னு. நேற்று தலிபான்கள் பாகிஸ்தானுடைய 20 செக் போஸ்ட்டை கைப்பற்றி பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை ஓட விட்ட வீடியோவை சமூக வலைதளங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை வச்சு பாகிஸ்தான் எல்லாரும் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பாகிஸ்தான் ஆயுதங்களையும் தலிபான்கள் கைப்பற்றி இருக்காங்க. இப்போ சவுதி அரேபியா உதவிக்கு வரணுமே அப்படின்னு கேட்டால், சவுதி அரேபியாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லுதாங்க அப்படின்னா, நீங்கள் சண்டை போடுறதுக்கு பதிலாக பேசி தீர்த்துக்கிடுங்க, நீங்கள் பேசினா தான் இதுக்கு ஒரு தீர்வு வரும், டயலாக் தான் அட்டாக்கை விட ரொம்ப சிறந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி Saudi Arabia Pakistan defence deal அப்படின்றது சவுதி அரேபியாவுடைய நலனை பாதுகாக்கிறதுக்கும் பாகிஸ்தானுக்கு பொருளாதார உதவிகள் கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்யுமே தவிர, பாகிஸ்தான் உருவாக்கின தீவிரவாதம் பாகிஸ்தானை அடிக்கும்போது மத்திய கிழக்கு நாடுகள் வந்து அவங்களுடைய ரிசோர்ஸை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த கார்டை நிறைய டைம் பாகிஸ்தான் ப்ளே பண்ணி பார்த்துட்டாங்க. எந்த ஒரு மத்திய கிழக்கு நாடுகளுமே அவங்களுக்கு உதவிக்கு வரல. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு டிஃபென்ஸ் டீல் வந்துட்டு ஹவுத்திகளை எதிர்க்கிறதுக்கு பாகிஸ்தானை சவுதி பயன்படுத்துமே தவிர, பாகிஸ்தானுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க வருவாங்களா அப்படின்றது கேள்விக்குறி. இப்போ அது ஊர்ஜிதமாயிருக்கு, வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா? ஆமாடி.